இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இயேசுவில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக நாம் இறை வார்த்தையின் வல்லமையை உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவர் தன்னுடைய முதல் புதுமையை கானாவூரிலே நிகழ்த்தினார், திருமண வீட்டிலே. இன்றைக்கு கப்பர்நாகுமிலே ஆண்டவர் நிகழ்த்தின இரண்டாவது புதுமை நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. அரச அலுவலரின் ஒருவருடைய மகன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான், சாகும் தருவாயில் இருக்கிறான். அந்த அரசு அலுவலர் இயேசுவிடம் வந்து கேட்கிறார், என் மகனை காப்பாற்ற வாரும் என்று அழைக்கிறார். ஆண்டவர், நீர் போம், அவன் நலமடைவான் என்று சொல்லுகிறார். அவரும் திரும்பிச் செல்லுகிறார். அவருடைய பணியாளர்கள் எதிர்கொண்டு வந்து உம் மகன் பிழைத்துக் கொண்டான் என்ற நல்ல செய்தியை சொல்லுகிறார்கள். அந்த அரசு அலுவலர் எத்தனை மணிக்கு நோய் நீங்கியது என்று கேட்டபொழுது அவர்கள் நேற்று பிற்பகல் 1 மணிக்கே நோய் நீங்கியது என்று சொல்லுகிறார்கள். அந்நேரத்தில்தான் ஆண்டவர் நீர் போம், உம் மகன் பிழைத்துக் கொள்வான் என்று சொன்னதாக நற்செய்தி நமக்கு குறிப்பிடுகிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த நேற்று பிற்பகல் 1 மணி என்று குறிப்பிடுவதன் நோக்கம், அந்த மனிதர் அரசு அலுவலர் எவ்வளவு தூரம் நடந்து வந்து இயேசுவினிடத்தில் இந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் காத்திருந்தார் என்கின்ற சிந்தனையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, அவர் ஆண்டவர் இயேசுனுடைய வார்த்தைகளை நம்பினார். எனவே நற்செய்தியினுடைய இறுதியில பார்க்கிறோம், அவருடைய மகன் குணமடைந்தது மட்டுமல்ல, அவருடைய வீட்டார் அனைவருமே இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்தனர். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளுக்கு வல்லமை உண்டு என்று சொல்லி நாம் அதை நம்பி வாழ வேண்டும். அவர் சொன்னால் அது நடக்கும். அவருடைய வார்த்தைகள் அடங்கிய விவிலியத்தை ஒவ்வொரு நாளும் நாம் வாசித்து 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 நன்மைகளுக்காக நாம் காத்து கிடப்போம். ஏதோ ஒரு நாள் பைபிளை எடுத்து மேலோட்டமாக வாசிப்பது அல்ல. ஆண்டவர் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் உடனடியாகவே நடக்கும். அப்படி நடக்காவிட்டால் அவர் கடவுளே என்று வாழ்வதெல்லாம் உண்மையான வாழ்க்கை அல்ல. மாறாக நம்ப வேண்டும், பொறுத்திருக்க வேண்டும். முதன்மை சீடன் பேதுரு சொன்னதைப் போல, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் செல்வோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. எங்கள் அன்பான தந்தையே, அரச அலுவலர் உம் திருமகன் இயேசு சொன்ன வார்த்தைகளை நம்பிச் சென்றார். அந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ள பல மைல் தூரம் நேரத்தை செலவழித்து வந்த அவருக்கு அவருடைய மகனை மீண்டும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பேறு கிடைத்தது. அவருடைய குடும்பமே உம் திருமகன் மீது நம்பிக்கை வைக்க ஏதுவாக இருந்தது. நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில உம்முடைய வார்த்தைகளை படிப்பதோடு தியானிப்பதோடு நின்று விடாமல் நீர் தந்த வார்த்தைகள் வாழ்வில் செயலாக்கப்படுத்தப்படும் என்கிற ஆழ்ந்த நம்பிக்கையை எங்களுக்கு தாரும்.
அதனால் நாங்கள் குடும்பமாய் இணைந்து உம்மையே என்றென்றைக்கும் நம்பி வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.